இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்
ஃபெலிக்ஸ், வணக்கம்.
2024 நாடாளுமன்ற தேர்தல் இரண்டு கட்ட தேர்தல் முடிந்து மே 7ஆம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல் நடக்க இருக்கு. அதுல குஜராத்லயும் நடக்க இருக்கு. நேற்று குஜராத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் Modi மீண்டும் இடஒதுக்கீடு குறித்து பேசியிருக்கிறாரு. மத அடிப்படையிலான இடஒதுக்கீடை ஆதரிக்க மாட்டோம் அல்லது கொடுக்க மாட்டோம்னு காங்கிரஸ் கட்சி எழுதி கொடுக்கணும், அப்படி எழுதி கொடுக்க தயாரா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆந்திராவுல அதுக்கான முயற்சி பண்ணாங்க, கர்நாடகால அதுக்காக முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. பொதுவாகவே இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் மீதான குற்றச்சாட்டுகளை பிரதமர் Modi சொல்றது அதிகமா விவாதிக்கப்படுது. குறிப்பா சிறுபான்மையினர் குறிவைத்து அது அந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுது அப்படிங்கிற விமர்சனங்களும் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
Modi இடஒதுக்கீடு விவகாரத்துல பெரிய பெரிய பொய்யெல்லாம் சொல்றாரு. என்ன காரணம்னா, நம்ம அரசியல் சாசனப்படி socially and educationally backward classes, economically கூட கிடையாது, சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள். அதுல வந்து மதங்கிற கான்செப்ட் வந்து அதுல அரசியல் சாசனத்துல கிடையாது. சில மாநிலங்கள் வந்து உள் ஒதுக்கீடாக கொடுத்துருக்கு. நம்மளும் கூட சில வகையான முஸ்லிம்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ ஒரிசா, கன்னியாகுமரி வரைக்குமான அந்த பறந்து விரிந்த மதராஸ் ப்ராவின்ஸ்ல தான் முதல் முதல்ல இந்த இடஒதுக்கீடு, இன்னைக்கு இடஒதுக்கீடு சொல்றோம், அன்னைக்கு அதுக்கு பேர் வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தான். அதுல வந்து அந்த முத்தையா முதலியார் கம்யூனல் ஜீவோ ரொம்ப ரொம்ப அகில இந்தியாவிலையும் புகழ் பெற்றது. ஆர்எஸ்எஸ்க்கு 100 வருஷம்னா நம்மளோட இடஒதுக்கீடு கொள்கைக்கு 100 வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்ப 2024 நடக்குது. இந்த 100 வருஷத்துல நம்மளோட ஆரம்ப கான்செப்ட் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பிராமணர், பிராமணர் அல்லாதோர், Indian Christian, Muslims, Anglo Indians, இப்படி எல்லா தரப்புக்குமானதாகத்தான் அது இருந்தது. எல்லா தரப்புக்கும் ஒன்று போல வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், அதுதான் வந்து சமூக நீதி. அப்புறம் சுதந்திர இந்தியா கான்ஸ்டியூஷன் வரையப்படும் போது நம்மளோட இடஒதுக்கீடும் அதுல வந்து முதல் திருத்தமா சேர்க்கப்பட்டது. ஏன்னா கான்ஸ்டியூஷன்ல வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் இருந்துச்சு. எனவே நம்மளோட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் அனைத்து பிரிவினருக்குமான அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வந்து நம்ம அரசியல் சாசனத்துல சேர்த்தோம். இதுதான் இதோட ஷார்ட்டான வரலாறு. இது பெரிய நீண்ட வரலாறு. ஒரு சாமானியமா வந்து ஒரு சில பேட்டிகளுக்குள்ள கூட அதை அடக்க முடியாது. அப்போ பிரதமர் Modi ஏன் இப்படி பேசுறாரு, இதுதான் கேள்வி. முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரம் நம்ம வந்து தமிழ்நாட்டுல பிற மாநிலங்களில் நடந்த போது இந்த மாதிரியான எந்த பேச்சுலையுமே அவர் இல்லை.
விக்ஷித் பாரத், விஷன் 2047, இந்த ரெண்டு தான் அவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே வந்தார் இல்லையா? இந்த ரெண்டு இப்ப எங்க இருக்கு? எந்த இடத்துலயுமே மென்ஷனே இல்லையே. இன்னும் சொல்ல போனா விக்ஷித் பாரத்துக்கு வந்து எல்லாருக்கும் வந்து மெசேஜஸ் அனுப்புனாங்க. தேர்தல் அட்டவணை வெளியிட்ட பிறகும் அதுக்கு மெசேஜஸ் வந்தது, இமெயில் வந்துச்சு, அறிக்கைகள் வந்துச்சு. தேர்தல் ஆணையம் வந்து அதை தடை செஞ்சுது. நீங்க வந்து மத்திய அரசாங்கத்தின் சார்பாக நீங்க அனுப்பக்கூடாது, ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சார்பாக அனுப்பக்கூடாது. அதோட விக்ஷித் பாரத் அனுப்புறதை நிறுத்திட்டாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல பேசிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டாம் கட்ட தேர்தலையும் மூணாம் கட்ட தேர்தல் பரப்புரை வந்து ஞாயிற்றுக்கிழமை முடிய போகுது. இப்போ வந்து டோட்டலா வந்து அது ஆஃப், அதை பத்தி பேச்சே கிடையாது. ஏன்னா அடிப்படையில வந்து பழையபடி அந்த ஓல்டு இந்துத்துவா, முஸ்லீம் வெறுப்பு பேச்சு, அப்புறம் வந்து முரட்டு தேசியவாதம், மஸ்குலர் டெமோக்ரஸிமாக, Modi யை விட்டா பாதுகாப்பு இந்தியாவுக்கு யாரும் கொடுக்க முடியாது. இது வந்து மீண்டும் இதை கையில் எடுக்கும் போது இயல்பான சிக்கல் என்னன்னா முரட்டு தேசியவாதம் எடுபடலை. ஏன்னா சீனா வந்து கடுமையான ஊடுருவல் இருக்கு. அருணாச்சல பிரதேசத்தோட பல பகுதிகளுக்கு அது சீன பெயரை சூட்டி வரைபடம் வெளியிட்டுருச்சு. எனவே Modi தான் இந்தியாவின் பாதுகாப்பு, Modi தான் வந்து டோட்டலா போன தடவை என்னங்க சொன்னார், சௌக்கிதார், இந்த தேசத்தின் காவல்காரன், அதான் சொல்லிட்டு இருந்தார் 2019.
ஆமா.
இப்ப அது எடுபடலை. அது போக வெளிநாடுகள், விஸ்வகுரு கான்செப்ட், வெளிநாடுகள் அமெரிக்காவோ கனடாவோ எல்லாமே வந்து Modi யோட பேச்சுகளையும் எதிர்க்குது. கனடா அமெரிக்கால வந்து எங்களோட சிட்டிசனை கொலை பண்றதுக்கு இந்திய புலனாய்வு அமைப்பு முயன்றதுன்னு சொல்லி அமெரிக்க வெளியுறவுத்துறை நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதுது. ஸோ அந்த இடத்துலையும் வந்து அவரோட பிம்பம் வந்து ஷேக் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஓல்டு ஓட்டு வங்கி, அந்த ஓட்டு வங்கி வந்து இந்துத்துவா ஓட்டு வங்கி, இந்து மதம் முஸ்லிம்களை அழிக்க பார்க்குறாங்க, முஸ்லிம்களுக்கு வந்து சலுகை செய்யறது மூலமாக வந்து இந்துக்களை வந்து ஒடுக்க பார்க்குறாங்க, பந்தேரிகளுக்கு கொடுக்க பார்க்குறாங்க. குஜராத்ல வேற உங்கள்கிட்ட ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமையை பிடிக்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு ஓடி எருமை வசனம் எல்லாம் பேசுறாரு. அப்போ இந்த மாதிரியான கான்செப்ட் வந்து எடுபடுமா எடுபடாதா அது தனியான டிஸ்கஷன். ஆனா இந்த லெவல், அந்த ஒரு பிரதமர் என்பவர் அவர் அனைவருக்குமானவர். தேர்தல் வரும் போகும், நாளைக்கு தேர்தலுக்கு பிறகு இந்த நாட்டில் அமைதி நீடித்திருக்கணும். அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம அவர் தரந்தாழ்ந்து பேசுறாரு. இந்த விஷயம் வந்து ரொம்ப நெருடலாகவும் ரொம்ப புண்படுத்துவதாகவும் இருக்கு.
காங்கிரஸ் கட்சியினர் வந்து இப்ப பாஜக மீண்டும் வந்தால் இடஒதுக்கீடே இருக்காது அப்படின்லாம் பேசுறாங்க, பொய் சொல்றாங்க, பொய் பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு அமித்ஷா அதை மறுத்து பேசியிருக்கிறாரு. நாங்க 10 வருஷம் ஆட்சியில் இருந்தோம், இடஒதுக்கீட்டில் நாங்கள் கை வைத்தோமா அப்படின்னு கேட்கிறாரு. நாங்க அதை எதையுமே செய்யலையே, டிஸ்டர்ப் பண்ணலையே.
இது எதுல இருந்து வந்ததுனாங்க, RSSோட 2015, அதாவது Modi 2014 ஆட்சிக்கு வர்றாரு. ஆட்சிக்கு வரும்போது 2015 வந்து RSSோட சர்சங் சாலக் அகில இந்திய தலைவர் மோகன்ஜி பாகவத் இடஒதுக்கீடை வந்து ரத்து பண்ணணும், இடஒதுக்கீடு வந்து அவுட்லிவுடு, அதாவது ரொம்ப நாளா நான் கொடுத்துட்டு இருக்கிறோம், அப்போ இடஒதுக்கீடுனால இப்ப பயன்கள் கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் சொல்றாரு.
ம்.
சொன்ன பிறகு RSSோட ஒரு பெரிய ஐடியலாக், அவர் பேர் மன்மோகன் வைத்தியான்னு பேருங்க. எனக்கு கூட ஒரு நல்ல நண்பர். அவரோட தந்தையார் மன்மோகன் வந்து RSSோட வெரி சீனியர் லீடர். இவர் மன்மோகன் வைத்தியா.
ம்.
அவரும் வந்து அதே கருத்தை வந்து 2016 2017 காலகட்டத்தில் அது சொல்றாரு.
ம்.
சொல்லி இடஒதுக்கீடுங்கிறது நமக்கு வந்து தேவையில்லை, இனிமேல் தேவையில்லை என்று சொல்லும்போது 2019 தேர்தல் முடிவுகள் வருது. 2019 தேர்தல் முடிவுல அவங்க எடுத்ததே ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். ஒன்று வந்து 370 ரத்து, இன்னொன்று வந்து அயோத்தி ராமர் கோயில். இந்த இடஒதுக்கீடுக்குள்ள அவங்க வரல. ஆனால் இடஒதுக்கீடை நீர்த்து போகிற விதமாக 2019க்கு முன்னாடி EWS கொண்டு வந்தாங்க. EWS வந்து பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடு. அப்போ இதுக்கு வந்து நம்ம அரசியல் சாசனத்துல எக்ஸ்பிளிசிட்டா இடம் இருக்கான்னு பார்த்தா இல்லை. காரணம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியல் சாசனம் என்பது சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் யார் பின்தங்கி இருக்கிறாங்களோ அவங்க தான் பிற்படுத்தப்பட்டோம். இதுதான் அதோட டெபினிஷன். அப்போ எப்படி EWS கொண்டு வரலாங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. EWSக்கான வருமான வரி வருமான வரம்புங்கிறது வெறும் 60,000 ரூபான்னா 60,000 ரூபாலாம் இந்த நாட்டில் வந்து சாதாரண ஆட்களுக்கு கிடையாதுங்க. அதாவது வருஷத்துக்கு அப்போ கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபா வரும். அப்போ EWSனால யாரு பயனடைகிறான்னா உயர்ந்த ஜாதியில் இருக்கிறவங்க. இது போக இடஒதுக்கீடுங்கிற கொள்கையே வந்து பிறப்பால் ஜாதி அடிப்படையிலானதுதான். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஜாதி கிடையாது, ஆனால் ஒரு கிளாஸ், ஒரு வர்க்கம்.
ம். ம்.
அப்போ இந்த கிளாஸ் அடிப்படையிலான விஷயத்துல இயல்பாகவே வந்து உயர் ஜாதிங்கிற கான்செப்ட் வராது, வருமானங்கிற கான்செப்ட் வராது. நான் உங்களுக்கு நம்ம தமிழ்நாடு வரலாறே ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். 1980ல வந்து எம்ஜிஆர் முதலமைச்சர், 77 to 80 முதலமைச்சர். 80ல வந்து ஒரு சில அதிகாரிகள் அவங்க வந்து ஒரு ஒரு பிக்சர் கொடுக்குறாங்க. அப்போ இதே வருமான உச்சவரம்பு அவர் கொண்டு வந்தார். இடஒதுக்கீடோட பலன்கள் வேணும்னா 9,000 ருபீஸ். பெரிய எதிர்ப்பு கிளம்பியதுங்க. இன்னும் சொல்லப்போனால் தீவிரமான அதிமுக ஆதரவாளர்கள், நாங்களாம் எம்ஜிஆர் மன்றத்துல இருந்து வந்தவங்க, நாங்கெல்லாமே அதை எதிர்த்தோம். எம்ஜிஆருக்கு எதிரான பிரச்சாரம் 80 பூரா, 80 பாராளுமன்ற தேர்தல் பூரா எம்ஜிஆருக்கு எதிரான பிரச்சாரம். 40 தொகுதியில கிட்டத்தட்ட 38 தொகுதி வந்து அதிமுக தோற்றுது. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இந்த இடஒதுக்கீட்டுல கை வைத்தாலோ இல்ல இடஒதுக்கீடுங்கிற அந்த அந்த நெருப்புக்குள்ள நம்ம அணுகி போனாலோ அது நம்மளை சுட்டரிச்சிடும்.
இது கண்டிப்பாக வந்து அமித்ஷா, Modi போன்றவர்களுக்கு வந்து இது உரைச்சிருக்கும், இந்த பிரச்சனை வந்து உரைச்சிருக்கும். எனவேதான் இந்த பிளேட்டை அப்படியே காங்கிரஸ் பக்கம் அவங்க திருப்பி விடுறாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து
இல்ல, ஆனா இப்ப இடபிள்யூஎஸ்ன்றது இப்ப எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வந்து அது கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறது ஒரு வாதம். ஆனா இந்த 50% இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி ஓபிசி அந்த இடஒதுக்கீட்டுல நாங்க கை வைக்கலன்றதான பாஜகவோட வாதமா இருக்கு.
இல்ல, கை வைக்கலன்னு அவங்க சொல்லும் போது 400க்கு மேலங்கிற அந்த இலக்கை ஏன் நிர்ணயிக்கிறாங்கிற கேள்வி வருது இல்ல. அப்கி பார் 400 பார் முழக்கம்.
ம்.
ஏன்னா அப்பவே மார்ச் மாசம் 10ஆம் தேதியோ 11ஆம் தேதியோங்க கர்நாடகத்துல வந்து அவர் ஒரு பாப்புலர் BJP எம்பி, அவர் வந்து அனந்த்குமார் ஹெக்டே, அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியல் அமைப்பை திருத்தி அமைக்கிறதுக்கு எங்களுக்கு 400க்கும் மேற்பட்ட இடங்கள் வேணுங்க Modi க்கு, அது மிருகபல மெஜாரிட்டி இருந்தாதான் இந்த நாட்டோட அரசியல் அமைப்பை திருத்த முடியும்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அதை உடனடியாக வந்து BJP அதுல ஒரு பெரிய டேமேஜ் ஏற்பட்டுரும்னு சொல்லி இது வந்து தனிப்பட்ட பார்வை, ஹெக்டேட்ட நான் கட்சி விளக்கம் கேட்டிருக்கு அப்படின்னு BJP செய்தி தொடர்பாளர், அவர் பேர் கௌரவ பாட்டியா, அவர் வந்து ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிடுறாரு.
ம். ம். ம்.
ஆனால் உடனடியாக மீரட்ல வந்து திருப்பி BJP யோட ஒரு வேட்பாளர், அவரு முன்னாள் எம்பியும் கூட பாப்புலர், அருண்கோவில், அருண்கோவிலும் ஃபைசாபாத் எம்பி, அவர் பேர் லல்லு சிங், அவரும் வந்து ஆமா 400க்கு மேல நாங்க ஏன் இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறோம்னா அரசியல் அமைப்பை திருத்த போறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். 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 ம்.
அப்படி சொல்லும் போதுதான் இந்த சந்தேகங்கள் வலுப்பெற்றுக் கொண்டே வருது. இந்த சந்தேகம் வந்து
இல்ல, அதான் பிரதமர் Modi சொல்றாரு, நாங்க ஏற்கனவே கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து 400 இப்பவே இருக்கமே, அதை செய்திருக்கணும்னா நாங்க இப்பயே செய்திருக்கலாமேங்கிறாரு.
இப்போ 400 இல்லைங்களா, கூட்டணி கட்சி, அதாவது 303 BJP கூட்டணி கட்சிகளை சேர்ந்து 400லாம் வரல, 400க்கு மேலங்கிறத இலக்கு இப்பதான் நிர்ணயிச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்த மாதிரி அரசியல் சாசனம் திருத்துதல் இல்லைன்னா இடஒதுக்கீட்டுல கை வைத்தல் இதெல்லாம் வந்து BJP யோட கூட்டணி கட்சிகளை ஒத்துக்காத. சோ BJP தன்னோட பலத்துலதான் அதை முடிவு செய்யணும்.
ம்.
அப்போ 303, 303ல வெறும் 32 இல்லாம போனாலே 271க்கு வந்துருவாங்க.
ம். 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 ம்.
271னா மெஜாரிட்டி கிடையாது. ஜஸ்ட் வந்து BJP யோட மெஜாரிட்டியே வெறும் 30-35 சீட்டுக்குள்ளதான் தொங்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்ப மெஜாரிட்டியை இழக்கக்கூடிய அபாயம் இருக்கு.
ம். ம்.
இதுதான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே வரோம்.
சரி.
250 தான் இவங்களுக்கு சாத்தியம் என்று வரும்போது அது முதல் கட்ட தேர்தலுக்கு முந்தி. ஆனா இப்ப போக போக அந்த சாத்தியக்கூறும் குறையுது இல்ல. அப்போ என்ன பண்றது, எதை தின்றால் பித்தம் தெளியுங்கிற கதையில என்ன பண்றதுன்னே தெரியாம இந்த மாதிரியான தாக்குதல்கள்ல 2 எருமை இருந்தா ஒரு எருமை, 2 வீடு இருந்தா ஒரு வீடு, பரம்பரை வரி, இப்படி எத்தனை விஷயங்கள் ஏதோ பிதற்றலா தான் இருக்கு.
இப்ப மேற்கு உத்தரப்பிரதேசம் அங்க தேர்தல் முடிந்த உடனே ராஜபுத்திரர்கள் வந்து பாஜகவுக்கு எதிரான மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசப்படுது. உத்தரப்பிரதேச அரசியல் சூழல் எப்படி சார் இருக்கு?
உத்தரப்பிரதேச அரசியல் சூழலோட உண்மையான பிரச்சனை என்னன்னாங்க, உத்தரப்பிரதேசத்துல BJP க்கான ஸ்டார் கேம்பெயினர் யோகி, மாநில முதல்வர்.
ம்.
ஆனா யோகியே சமீபத்திய இடைத்தேர்தலில் தோற்று போயிருக்கிறார். ஸோ அவர் வந்து கேரண்டீடு விக்டரி கிடையாது.
ம். ம்.
இடைத்தேர்தல் உங்களுக்கே தெரியும் ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு அனுகூலம் இருக்குன்னு. எல்லா தலைவர்களும் போய் போட்டி போடுற பிரச்சாரத்துக்கு போறாங்க. யோகி ஆதித்யநாத் முதல்வர், ஆனாலும் இடைத்தேர்தலில் தோத்துருக்கு.
ம்.
எப்படி தோத்துது? எப்படி தோத்துன்னா சமாஜ்வாதி காங்கிரஸ் அந்த கூட்டணி தான்.
ம்.
அப்போ இயல்பாக BJP BJP யோட கூட்டணி கட்சிகள், அப்னாதள் மாதிரியான கூட்டணி கட்சிகள், இவங்களோட பலத்தை விட எதிராளிகளோட கூட்டு பலம் அதிகமா இருக்கு.
ம். ம்.
இது போக எதிராளிகளோட ஸ்டார் கேம்பெயினர்ஸ், அதாவது அமித்ஷா, Modi ஆல் இந்தியா லெவல்ல போறாங்க.
ம். ம்.
உத்தரப்பிரதேசத்துல யோகி வந்து ஆல் இந்தியா லெவலுக்கு போறதெல்லாம் நிறுத்திட்டாரு. அவரு தமிழ்நாட்டுக்கே பிரச்சாரத்துக்கெல்லாம் வரப்போறாருன்னு சொன்னாங்க. ஆனா அப்புறம் எந்த திட்டமும் வெளியிடப்படவில்லை. பிற மாநிலங்களுக்கு இப்ப அவர் செல்றதே இல்லை.
ம். ம்.
நல்லா கவனிச்சு பாருங்க, போன தேர்தலில் பிற மாநிலங்களுக்கெல்லாம் போனாங்க.
ஆமா, போன கோவைக்கே வந்தார்ல.
இப்போ கோவைக்கே வந்தார்ல. இப்ப எங்க இந்த தேர்தலில் அவரு உத்தரப்பிரதேசத்தை தாண்டி வந்திருக்காரு சொல்லுங்க?
ஆமா, ஆமா. ம். ம்.
அப்போ அந்த உத்தரப்பிரதேசம் 80 சீட்டு, அது ரொம்ப முக்கியம்.
ம்.
கிட்டத்தட்ட போன தடவை 65 67 சீட்டு கூட்டணியோட 60 63 சீட்டு கிட்ட BJP. அப்ப 40 சீட்டு பீகார், 120 சீட்டு.
ம்.
120 சீட்டு வந்து BJP யோட 303 சீட்ல மோர் தென் 1/3 ரெண்டு மாநிலத்துல இருந்து கிடைக்குது.
ம்.
இந்த ரெண்டு மாநிலத்துல இழக்க முடியாது.
ம்.
ஆனா உத்தரப்பிரதேசமும் பலவீனமா இருக்கு, பீகாரும் பலவீனமா இருக்கு.
ம்.
லாலு பிரசாத்தை விட கூட தேஜஸ்வி ரொம்ப பெரிய அளவுக்கு வராங்க. இங்க உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் பெரிய அளவுக்கு வராரு.
ம்.
அப்போ உத்தரப்பிரதேசம் பீகார்ல 80 40 120 தொகுதியில 30 40 தொகுதியை வந்து இந்த அணி பிடித்தாலே, அதாவது BJP க்கு எதிரணி பிடித்தாலே BJP க்கு சரிவு ஏற்பட்டுரும்ல. போன தடவை இருந்த அந்த 1/3, இந்த ரெண்டு மாநிலத்திலும் கிடைத்த 1/3ங்கிறத இந்த வாட்டி 20% 25% சுருக்குனாலே வந்து எதிர்கட்சி அணி வெற்றியை நோக்கி போயிருமே.
ம். ம்.
சரி, அவங்களுக்கு 300 தானங்க தேவை, 300 கூட தேவையில்லை, 272 தேவைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்ப BJP எங்க சுருக்கணும்?
ஆமா.
ஒரு 50 சீட்டு சுருக்கினா போதுங்களா?
இப்ப இன்னொன்னு, மேற்கு வங்கத்துல ஒரு குழப்பம் இருக்கா சார்? அவரு காங்கிரஸ் எம்பி அதிர் ரஞ்சன் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் ஓட்டு போடுறதை விட பாஜகவுக்கே ஓட்டு போடலாம்னு சொன்ன ஒரு கருத்து அங்க ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
அது சரியான கருத்து இல்லைங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா, இந்த லோக்கல் பாலிடிக்ஸ்ல அவங்கவுங்க அவங்கவுங்க வெற்றி பெறணுங்கிற ஒரு கட்டாயத்துல போய் சிக்கிறாங்க.
ம். ம்.
காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய சீட்டுகள் கொடுக்கறதுக்கு மம்தா தயாரா இல்லை. ஏன்னா அது வந்து அங்க மேற்கு வங்கத்துல பலவீனமா இருக்கு.
ம்.
அப்ப பலவீனமாக இருக்கும்போது மம்தா என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஓட்டு நமக்கு எதிர் ஓட்டு வந்து சிதையுது.
ம்.
இங்க இருக்கிற அதே கணக்கு தான், திமுகவுக்கு எதிர் ஓட்டு சிதையுது, பல முனைகளாக பிரிவுபடுது. அப்படின்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். இது ஒரு ஓவரால் கணக்கு.
ம்.
மம்தாவுக்கு எதிரான ஓட்டு வங்கி BJP பலமா பிரிக்குது, காங்கிரஸ் கட்சி ஒரு முனையில பிரிக்குது, கம்யூனிஸ்டுகள் இன்னொரு முனையில பிரிக்கிறாங்க. அப்போ வந்து குறைந்தபட்சம் 35-40% ஓட்டு வங்கி இருந்தாலே நம்ம பெரிய அளவுக்கு வெற்றி பெறலாங்கிறது அவங்க கணக்கு. ஆனா BJP போன தடவை 40% நிறைய இடங்கள்ல வெற்றி. இந்த தடவை அதை கொஞ்சம் குறைச்சாலே போதும், அதற்கான ஒரு சூழல் இருக்கு, BJP க்கு எதிரான உணர்வு இருக்கு. அவங்களும் அந்த இஸ்லாமிய ஓட்டு வங்கி ஒருங்கிணைப்புல குறி வைக்கிறாங்க. அப்போ மம்தா ஜெயிச்சாலும் அது திருப்பி வந்து நான் BJP கணக்குல தானே வரப்போகுது. அப்போ அதிர் ரஞ்சன் வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசியிருக்கலாம். ஏன்னா அவர் கொஞ்சம் ஆல் இந்தியா லெவல்ல பாப்புலர் ஆயிட்டே வராரு. அவர் BJP க்கு ஓட்டு போடலான்னு தெரிவிச்ச கருத்தை வந்து யாரும் ரசிக்கல.
இல்ல, காங்கிரஸோட மம்தா கூட்டணி, அதாவது மேற்கு வங்கத்துல கூட்டணி வைக்காத காரணமே அவருதான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க அங்க இருக்கிற லோக்கல் பாலிடிக்ஸ் அப்படின்றது.
அப்படிதான் பேசுறாங்க. அங்க இருக்கிற பத்திரிகைகளை படிச்சு பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது. என்ன காரணம்னா, காங்கிரஸ் கட்சி 3-4 இடங்களுக்கு ஒத்துக்கொண்டு போயிருக்கலாம். இப்ப வந்து மொத்தமே அவங்க 300 இடத்துல தானங்க நிக்கிறாங்க காங்கிரஸ். இது வரைக்கும் அவங்க இவ்வளவு குறைஞ்ச இடத்துல வரலாற்றுல நிக்கவே இல்லை.
ம். ம்.
ரொம்ப பெரிய ஈகோ உள்ள பெரிய பார்ட்டி, 100 வருஷத்துக்கு பழமையானது, பெரிய ஈகோ உண்டு.
ம். ம். ம்.
மாநில தலைவர்கள் மத்தியில அந்த இது உண்டு.
ம்.
இப்போ ஒண்ணுமே இல்லை, ஆம் ஆத்மியோட கூட்டணி வச்சு எவ்வளவு மாசம் ஆச்சு. அப்புறம் ஆம் ஆத்மி கூட்டணி கோவால முக்கியம், குஜராத்ல முக்கியம்.
ம்.
ஆனாலும் வந்து காங்கிரஸ் கட்சியோட டெல்லி மாநில தலைவர் லவ்லி சிங் வந்து இப்ப போய் ராஜினாமா பண்றாருல.
ம். ம். ம்.
அது போக பழைய 2 எக்ஸ்எம்எல்ஏஸையும் சேர்த்து ராஜினாமா பண்ண வச்சுட்டாரு.
ஆமா. ம்.
அப்ப என்னன்னா அவங்களோட தன்னலம் அதுல முக்கியம்னு நினைக்கிறாங்க. பட் தேர்தல் அப்படி இல்லைங்க. தேர்தல்ங்கிறது எப்படின்னா, ஒரு பெரிய அளவுக்கான ஒரு உணர்ச்சி, ஒரு பெரிய அளவுக்கான அலை, இதெல்லாம் வந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப Modi பிரதமராக வரக்கூடாது அந்த எண்ணம் வந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிளம்பி வரும்போது இந்த சின்ன சின்ன மாநில டிஃபரன்சஸ் எல்லாம் அடிச்சுட்டு போயிடும், காணாமலே போயிடும். இது பல தேர்தல்கள் நம்ம பார்த்ததுதான். இப்போ இந்திரா காந்தி கொலையான பிறகு ஒரு பெரிய அலை மாதிரி இருந்தது. அந்த அலையில வந்து ராஜீவ்காந்தி கிட்டத்தட்ட 400 இடங்க, இதே சார் சோலாம் அவர் வந்துட்டாரு.
ம். ம்.
ஆனா அடுத்த 5வது வருஷம் 89ல வந்து சிம்பிள் மெஜாரிட்டி கூட வரல, 200க்கும் கீழே போயிட்டாரு, பாதிக்கும் கீழே.
ம். ம். ம், ம், ம்.
தனிப்பெருங்கட்சியா காங்கிரஸ் வந்ததுங்க, ஆனா பாதிக்கும் கீழே. அப்பதான் அந்த காலகட்டத்துல விபி சிங் வந்து பிரதமரானார். இதெல்லாம் வரலாறு நமக்கு உணர்த்துகிற பாடங்கள் தான். அசைக்க முடியாதவர்கள் யாரும் கிடையாதுங்க, Modi யும் கிடையாது, யாருமே கிடையாது.
ம்.
மக்கள் எல்லாத்தையும் மனசுல வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து வாக்காளர்கள் சராசரியா ஒவ்வொரு விஷயத்தையும் சீர்தூக்கி பாக்குறாங்க. இப்ப பரம்பரை சொத்துன்னு பேசுறாரு Modi. சொத்தே இல்லாதவனா என்னங்க பண்ணுவான்? குந்துறதுக்கே குடிசை இல்லை. கோபுரத்தை பத்தி நீங்க வந்து அவன்கிட்ட சொல்லி என்ன பயன் இருக்கு? அப்ப பரம்பரையா வீடு வச்சிருக்கிறவன், நிலம் வச்சிருக்கிறவன், அவன் கூட வந்து அதை பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியல.
ம்.
பரம்பரை வரியை வந்து வந்து மீண்டும் வந்து கொண்டு வர போறாங்க. உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் புடுங்கிடுவாங்க, தாலியை கூட புடுங்கிடுவாங்க. பெண்களோட லாக்கர்களுக்குள்ள புகுந்து காங்கிரஸ் வந்து ஆதாயம் தேட முயற்சிக்கிறது.
ம்.
ஒரு எக்ஸ்ரே மிஷின் கொண்டு வருது. Modi உண்மையில எந்த கற்பனையில பேசுறாருன்னு தெரியல. ஒரு பெரிய எக்ஸ்ரே மாதிரியான ஒரு மிஷின் கொண்டு வராங்க. அதை வச்சு வந்து ஒவ்வொருத்தரோட சொத்து, அவங்க வருமானம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணிடுவாங்க.
ம்.
முதல்ல பரம்பரை வரின்னாருங்க, அது எஸ்டேட் டாக்ஸ். அப்புறம் கடைசியில இன்கமுக்கு வந்துட்டாரு.
ம்.
இன்கம் வேற, எஸ்டேட் வேற. இன்கம்ங்கிறது வருமானம்.
ம். ம்.
நீங்க இன்னைக்கு ஒரு பெரிய வேலையில இருப்பீங்க, நாளைக்கு அந்த வேலை இல்லாம போகலாம். இல்ல இன்னைக்கு சாதாரண வேலையில இருப்பீங்க, நாளைக்கு பெரிய வேலை வரலாம். உங்க இன்கம் மாறிட்டே இருக்கும். ஆனா உங்க பரம்பரை சொத்துங்கிறது உங்க தாத்தா கிட்ட இருந்து உங்க அப்பா கிட்ட வந்து உங்களுக்கு வர்றது, அது மாறாது.
ம்.
அதுக்கு வேல்யூ தான் மாறுங்க.
ம். ம்.
இன்கம்ங்கிறது அப்படி இல்லை. இப்போ இன்கமா இல்ல வந்து எஸ்டேட்டான்னு தெரியாத நிலைமையிலேயே வந்து மாத்தி மாத்தி Modi பேசுறாரு. அதாவது அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பதற்றம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ராஜ்நாத் சிங் நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. மகாத்மா காந்தியின் கனவை நிறைவேற்றணும்னா நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க, ஏன்னா சுதந்திரம் பெற்ற பிறகு காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடாதுன்னு காந்தி நினைச்சாரு.
அவர் வந்துங்க மகாத்மா காந்தி என்ன சொன்னார்னா, சுதந்திரம் பெற்ற பிறகு காங்கிரசுக்கான தேவை இல்லை. ஏன்னா ஒரே நேஷனல் கோல்ல நம்ம இருந்தோம். நேஷனல் கோல் என்ன? தேசிய குறிக்கோள் சுதந்திரம். சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸ் கட்சியின் அடிப்படையான அந்த லட்சியம் அடிபடுது. காங்கிரஸ் கட்சியே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, அவர் அரசியல் அமைப்பு இருக்கலாம், காங்கிரஸ்ங்கிற அரசியல் அமைப்பு இருக்கலாம்.
ம்.
ஆனா காங்கிரஸ் வந்து நாங்க தான் சுதந்திரம் பெற்று கொடுத்தோம்னு சொல்லக்கூடாதுங்கிறது அவரோட கருத்து.
ம். ம்.
ஆனா இது பல தேர்தல்களை டிஸ்கஸ் பண்ண விஷயம் தாங்க, இது ஒன்றும் புதிய விஷயமே கிடையாது. எத்தனையோ தடவை சொன்னதான். நான் முன்னாடி சொன்ன உதாரணம் விபி சிங் உதாரணத்திலேயே அவரே சொல்லியிருக்காரு, இதே விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு.
ம்.
காங்கிரஸ் கட்சிக்கான தேவையில்லைன்னு மகாத்மா காந்தியை சொல்லியிருக்காரு, அப்படிதான் அவரும் சொல்லியிருக்காரு. அது ராஜ்நாத் சிங் வந்து அது இன்னும் சொல்ல போனாங்க, ராஜ்நாத் சிங்லாம் உடனே எதுக்கு ரியாக்ட் பண்ணணும்னா, ராணுவத்துல மத ரீதியான இட ஒதுக்கீடு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு பிரதமர் பேசுறாரு. அது சாத்தியமா? ராணுவத்துல வந்துங்க நம்ம இப்ப எப்படி ரெஜிமெண்ட் பேஸா வச்சிருக்கோம்னா, Madras regiment, Gurkha regiment, Sikh regiment regiment பேஸ்டா வச்சிருக்கோம். அதுல வந்து மத பிரிவினை சாத்தியம் கிடையாது. அப்போ ஒரு ராணுவ அமைச்சரா அது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? ராஜ்நாத் சிங்க்கு இருக்கு. அவர் அது செய்யவே இல்லை.
ம். ம்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.